களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் சகோதரிகள். இன்றைக்கி கல் உப்பு ஒரு கைப்பிடி எடுத்துங்க. ஒரு அரை பக்கெட் தண்ணியில் பச்சை கற்பூரம் நான் மொத்தமாக வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன். மாட்டு கோமியம் சகோதரிகளே, பசு மாட்டு கோமியம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். காலையில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது நைசல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமான ஒரு பொ பொருள் சகோதரிகளே, எனக்கு வாசனை ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வாசனைக்காக கம்போர்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கை போட்டு நல்லாவே கலக்கலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் கரையணும். கை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு துடைக்க ஆரம்பிச்சிடலாம் சகோதரிகளே. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் சகோதரிகளே. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீடு துடைக்க ஆரம்பிச்சிடலாம் சகோதரிகளே. வீடு இன்றைக்கி வந்து நான் நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். மாடியில் இருக்கிறவங்க இன்றைக்கி பால் காய்ச்ச வராங்க எங்கள் வீட்டில். அதனால் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடு தொடச்சி எடுத்துட்டேன் சகோதரிகளே. இன்றைக்கி இதுவே ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. நாலு மணிலேருந்து அஞ்சு மணி ஆகிடுச்சு சகோதரிகளே. இப்போ அடுத்தது பால் காய்ச்ச கூப்பிட்ருக்காங்க. இப்போ நான் மாடிக்கு போக போகிற சகோதரிகளே. இப்போ வந்து பால் ஊற்றி வச்சுட்டேன் சகோதரிகளே. முக்கியமான ஒரு பதிவு சகோதரிகளே, கொம்பு மஞ்சள் பாருங்கள், குண்டானில் கட்டியிருக்கேன் பாருங்கள். அதான் பால் காய்ச்சற குண்டில் அதை பூவோடு சேர்த்து கொம்பு மஞ்சள் சேர்த்து கண்டிப்பாக நீங்கள் கட்டணும் சகோதரிகளே. அது ரொம்ப நல்லது பால் காய்ச்சக்குள்ளே. நான் வந்து அந்த மாதிரி தான் கட்டியிருக்கேன் பாருங்கள் சகோதரிகளே. நீங்களும் அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள் சகோதரிகளே. நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் பொங்கலுக்கு பொங்க வச்சாலும் அந்த மாதிரி தான் ச கட்டுவேன். பால் காய்ச்சக்குள்ள அந்த மாதிரி தான் செய்வேன் சகோதரிகளே. இதுதான் உங்களுக்கு முக்கியமான இன்றைக்கி ஒரு பதிவு சகோதரிகளே. அவ்வளோதான். இன்றைக்கி வென்றி வெள்ளிக்கிழமை நல்லபடியாக முடிஞ்சது சகோதரிகளே. இனிமே தான் காலை டிஃபன் போய் ஆரம்பிக்கணும் சகோதரிகளே. சகோதரிகளே, இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. பால் பாருங்கள், நாலு பக்கமே பொங்கி வழியிறதுக்கு எல்லாமே அவளோட எதிர்பார்த்துட்ருக்கோம். நாங்கள் அடுப்பை சுற்றி நின்றுட்டுருக்கோம் சகோதரிகளே. பத்து பேர் எல்லாமே நல்லபடியாக பால் காய்ச்சி முடிஞ்சுது. பாருங்கள் சகோதரிகளே எப்படின்னு நாலு பக்கமாக ப வழிஞ்சி வருது சகோதரிகளே. அடுப்பு ஸ்லோ பண்ணவே கூடாது சகோதரிகளே. பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரி.